ஆணும் பெண்ணும் நிகர் என்பதை நம்மளுக்கு உணர்த்துவதற்காக சிவனும் சக்தியும் ஒரே சிலையில் காட்சியளிக்கின்ற ஒரு அற்புதமான சிலை இங்கே இருக்குது. அதாவது சிவபெருமான் தனது இடது பாகத்தை வந்து பார்வதி தேவிக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரராக இங்கே காட்சியளிக்கிறார். அதாவது பாதி சிவன் பாதி சக்தியாக. ஆமாங்க, இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் மலையின் மேலே இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். கீழே என்ன எத்தனை விளக்கு எரியுதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? எல்லாமே இன்றைக்கி பௌர்ணமி நாள். எல்லாம் கிரிவலம் போயிட்டு வந்துட்டு நான் கிரிவலத்தை முடிக்கிறதுக்காக முடிச்சுட்டு விளக்கு வச்சு கும்பிட்டு போவாங்க. அந்த விளக்கு தான் இப்படி எரிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் கிரிவலத்தப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து கிரிவலம் போகிறாங்க. நீங்கள் திருச்செங்கோடு மலையை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சுற்றி வந்துட்டு எல்லாம் சாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. நாம் இப்போ என்னதுக்கு வந்திருக்கிறோம்னா, அது என்னடா நைட் டைமில் போகிறேன்னு பார்க்குறீங்களா? மகரந்த லிங்கம் அப்படிங்கிற ஒரு லிங்கம் வந்து இந்த மாதம் மட்டும் எடுத்து சிறப்பு அபிஷேகம் செஞ்சு வச்சுட்டு வச்சுருவாங்க. மற்ற நாளில் இந்த லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியாது. இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் நம்ம தரிசனம் செய்ய முடியும். அதுவும் அதிகாலை டைமில் மட்டும்தான் நம்ம தரிசனம் செய்ய முடியும். அதனால் நாங்கள் அதிகாலை நேரமாகவே வந்திருக்கிறோம். நீங்கள் சமீப காலமாக இந்த கோயிலை பற்றி நிறையா இன்ஸ்டாவில் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு கோயில்.
திருச்செங்கோடு கோயில் வந்து மற்ற கோயில் இல்லாமல் கிழக்கு நோக்கி இருக்காமல் மேற்கு நோக்கி இருக்குது. இது வந்து அந்த கோயிலோட ஒரு சிறப்புங்க. நீங்கள் மேலே வேறு எங்கே போனாலும் பார்க்க முடியாது. வாங்க இப்படி மேலே ஏறிட்டே பேசிட்டு போவோம். முதல் மண்டபம் வந்துட்டோம். அது மாதிரி ஆறு மண்டபமாக ஏழு மண்டபமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. வாங்க போகலாம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறு படிக்கட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஆறு படிக்கட்டுன்னு பார்த்தா எல்லாமே செங்குத்து செங்குத்து அப்படி மேலே ஏறுற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஃப்ளாட்டாக இல்லை. இந்த மலையானது பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு இன்னொரு பேர் இந்த ஊருக்கு உண்டுங்க, நாகமலைன்ட்டு. இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. ஒரு புராண கதையில் அது சொன்னால் ரொம்ப டீட்டெயில்டாக போகும். அதாவது மூணு மலையாக சிதறி கீழே விழுந்த ஒரு மலை தான். ஒன்று திருவண்ணாமலை, ஒன்று நாகமலை, அதாவது திருச்செங்கோடு, இன்னொன்று இலங்கையில் இருக்கிறதா ஒரு வரலாறு இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். என்ன சக்தினா, ஆணும் பெண்ணும் ஒரு சேர இருப்பதனால என் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இல்லை ம கணவன் மனைவிடையே மேலும் ஒற்றுமை வேணும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்கிறாங்க. ரெண்டாவது, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனாலும் மீண்டும் ஒன்று சேர்றதுக்காக இந்த கோயிலை தரிசனம் செஞ்சால் அங்கே வேண்டிய நடக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ நம்ம கரெக்டாக நம்ம போயிட்டு இருக்கிற டைம் பார்த்திங்களா நைட்டு பதினொன்றரை. நானும் கீழே வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி வந்தோம். கீழே பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கே பார்த்தீங்களா கீழே வாகனம் போகிறதுக்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. மூன்றரை மணிக்கு தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்களாம். மூன்றரை மணிங்கும் போது பார்த்திங்களா அந்த மேலே வரத்துக்கு மூணே முக்கால் நாலு மணி ஆகிடும். அதனால் வாகனத்தை கீழே நிறுத்திட்டு நடந்து போகலாங்கிற ஐடியாவில் வந்தோம். அங்கே ஏகப்பட்ட கூட்டங்க. நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக வராங்க. இதுக்கு மேலே வருவாங்களான்னு தெரியல. நாங்கள் போன டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்படியே நடந்து பக்கமாக வந்துட்டோம். இந்த அறுபது அடி நீளம் கொண்ட நாகம் இங்கே தாங்க இருக்குது. ஐந்து ஐந்து தலை நாகம்ங்க. நீங்கள் அந்த காலத்து பழைய படத்தெல்லாம் நம்ம அந்த ஐந்து தலை நாகத்தை காமிச்சிருப்பாங்க. நிறைய பேர் தோஷம் நீங்க வந்து இந்த ஐந்து தலை நாகத்தை பார்த்துட்டு போகிறாங்க. ஐந்து தலை நாகத்தை பார்த்துட்டு அதுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு இந்தாங்க அறுபது அடி நீள நாகம். இது வரையுமே நீங்கள் கார்லேயும் வரலாம், பைக்லேயும் வரலாங்க. இதுக்கு வழி இருக்குது.
அது புதுசாக வரீங்க கேட்டு வந்துடுங்க, ஏன்னா தடம் தெரியாத மாதிரி போயிடக்கூடாது. இந்த இடத்த வாகனத்தை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது படிக்கட்டுக்கு மேலே, இரநூறு படிக்கட்டுக்கு மேலே இருக்குங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கீழே வண்டி நிறுத்திட்டு வந்துட்டோம். ஏன்னா காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம கார் எடுக்க சௌகரியமாக இருக்குன்ட்டு கீழே நிறுத்திட்டு வந்துட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பால் ஊற்றி அபிஷேகம் செய்கிறாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அந்த வேண்டுதல் வச்சுட்டு இதுக்கு அசைவம் செய்கிறதுக்கான இடமும் அந்தாண்ட இருக்குது. கோழி ஆடுகள் வெட்டி பலி கொடுத்து அதை இங்கேயே செஞ்சு சாப்பிட்டு போகிற அளவுக்கு இட வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. படி எல்லாமே ரொம்ப செங்குத்தாக தாங்க இருக்குது. ஏற ஏற குறையவே மாட்டேங்குது. நாங்கள் ஒரு பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம அந்த படியில் மேலே ஏறி. இப்போ மேலே காரு வண்டி போகிறதுனால நம்ம படி ஏறுறதை குறைச்சிட்டோம். இப்போ சிவனை பார்க்குறதுக்காக இது ஒரு வழி. இந்த பாறாங்கல்ல நான் காலேஜ் படிக்கிறப்போ நிறைய டைம் வந்திருக்கோம், நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன் அந்த டைமில் நம்ம போகிறோம்னா, கீழே வந்து மூன்றரைக்கு தாங்க ஓப்பன் பண்ணுவாங்களாம். மேலே வர நாலு மணி ஆகிடும். ஆனால் இங்கே நடந்து போனால் நம்மளுக்கு மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறதா சொன்னாங்க. ஒருவேளை அந்த ஆஃப் அன் ஹவரில் நம்ம கொஞ்சம் அந்த தரிசனம் செஞ்சிடலாம், கூட்டம் வரதுக்கு முன்னாடி நம்ம மரங்க மகரந்த லிங்கத்தை பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நேரமாக நடந்து போகிறோம். நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஏறிட்டால் கூட ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு மேலே போயிட்டால் கூட அந்த ராஜகோபுர என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி முதல் ஆளாக உள்ளே கொஞ்சம் அடித்து பிடிச்சி முதல் ஆளாக உள்ளே போயிட்டோம்னா சீக்கிரம் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா ரொம்ப நாள் படி ஏறாதனால. இந்த மண்டபம்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பது அப்படி அந்த காலகட்டத்தில் நிறைய கட்டிருக்காங்க. அப்போது மேலே பார்த்திங்கன்னா செங்குட்டு வேலவர் அப்படிங்கிற முருகப்பெருமான் செங்குட்டு வேலவராங்க அருள் பாவிக்கிறாருங்க. இந்த செங்குட்டு வேலவரை பற்றி நம்ம அருணகிரிநாதர் வந்து தன் திருப்புகழில் வந்து முருகனை பற்றி பாடுகிறாருங்க. இந்த பழமையான மரகத லிங்கம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் அதிகாலையில் மட்டும்தான், அதாவது மூன்றரை மணியிலிருந்து ஏழு மணி வரை மட்டும்தான் தரிசனத்தில் வச்சுருப்பாங்க. அதாவது சிவனும் சக்தியும் இருக்கிற அந்த சிலைக்கு காலுக்கு அடியில் வந்து இந்த மரகத லிங்கம் இருக்கும். அதுக்கு வந்து பால் அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த மரகத லிங்கத்தை வந்து பிருங்கி முனிவர் அப்படிங்கிற வந்து வழிபட்டாருங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது.
இந்த மண்டபத்தில் இருக்கிற சிலை வந்து அவ்வளோ நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க. பகலில் வந்து அந்த அழகை ரொம்ப அழகாக ரசிக்கலாம். அங்கே கொஞ்சம் நைட்டில் வந்துட்டு உங்களுக்கு காமிக்க முடியல, ஏன்னா எல்லாம் இருட்டாக இருந்தது, அழகாக இருந்தது. பாருங்கள், படிக்கட்டு அப்படி செங்குத்தாக இருக்குது. இந்த அறுபது படிக்கட்டு வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. நினச்சதை நிறைவேறதுக்காக அந்த அறுபது படிக்கட்டையும் ஒவ்வொரு படிக்கட்டாக சந்தனம் சிகப்பு வச்சு கற்பூரம் ஏற்றி நிறைய பேர் வேண்டுதல் வைப்பாங்க. நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேற இந்த படி பாருங்கள், ஒவ்வொரு படியாக தொட்டு தொட்டு வணங்கிட்டு தான் மேலே ஏறுறாங்க. இந்த மலையிலேயே இந்த அறுபது படிக்கட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
ம். விளக்கு போட்டாங்க தான் அறுபதாம் படி. ம்.
நம்ம நைட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஏறுறதுனால உங்களுக்கு எதுவுமே என்னால் நல்லா காமிக்க முடியல. நம்ம ஒரு நாள் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு பகலில் வந்து அந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக நான் போடுறேன்னா, நிறைய பேர் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் அந்த மரகத லிங்கத்தை பார்க்குறதுக்காக வராங்க. எல்லாம் பைக்கில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஒழுங்காக தரிசனம் பார்க்க முடியாத பாதியிலே போயிடுறதா கேள்விப்பட்டேன். அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா இதை வந்து ஈஸியாக நம்ம தரிசனம் செய்யலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த படியை ஏறி மேலே வரணும். அப்படி வந்தீங்களா ஈஸியான வழியிலேயே நம்ம இந்த லிங்கத்தை பார்த்துட்டு போயிடலாம். நீங்கள் வாகனத்தில் வரும்போது என்ன ஆகிடுதுன்னா கூட்டம் அதிகமாகிடுது. அதனால் நீங்கள் மணிக்கணக்காக நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு இந்த மலை ஏறிட்டீங்களா, நம்ம உடலுக்கு ஒரு ஆரோக்கியம், சிவனை பார்க்குறதுக்கே ஒரு அழகான வழி, ஈஸியாக நம்ம பார்த்துட்டு கடந்து கீழே வந்துடலாம். இந்த நைட்டு பாருங்கள் திருச்செங்கோடோட அழகு.
ஆமாம்.
கிட்டத்தட்ட வந்துட்டேங்க. கோயிலோட சன்னதி தெரியுது, கோபுரம் தெரியுது.
ம்.
ரொம்ப எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள்.
சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நானூறு படி கிட்டது.
திருச்செங்கோடு ரொம்ப பெரிய ஊராக ஆயிடுச்சுங்க. எல்லா ஊரும் டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதேமாரி திருச்செங்கோடு பார்த்திங்கன்னா ரிக்கு வண்டிக்கு ரொம்ப ஃபேமஸுங்கிறதுனால தொழில் வளம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக டெவலப் ஆகிடுச்சிங்க.
நம்ம யாரும் இல்லைன்னு வந்தால் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு முன்னாடியே நிறைய பேர் ஏறி வந்திருக்காங்க. போயிட்டுருக்காங்க பாருங்க நிறைய பேர் மேலே. நான் பார்த்தோம். கிட்டத்தட்ட என் கூடயே ஒரு ஐம்பது பேர்த்துக்கு பக்கமாக பின்னாடி வந்துட்டுருக்காங்க. நான் அப்படியே ஒவ்வொன்றா கடந்து கடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்தில் நான் மேலே வந்துட்டேங்க. கொஞ்சம் முடியாதீங்கன்னு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக அதில் ஏறி வந்துடலாம். ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுங்கிறது கொஞ்சம் ஈஸி தாங்க. பார்க்க தான் பிரமிப்பாக தெரியுது. நீங்கள் அப்படியே ஏறி வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில், ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரத்தில் முடியாதீங்க கூட ஒன்றரை மணி நேரத்தில் ஈஸியாக ஏறிடலாம். நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி சுமாரில் இங்கே இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை அதிகபட்சம் ரெண்டு மணிக்கு நீங்கள் மேலே வந்துடலாங்க. ரெண்டு மணிக்கு வந்து நம்ம ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோமா ரெண்டே முக்காலுக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணுறதா சொன்னாங்க. நம்ம உள்ளே போயிடலாம். மூணு மணிக்கு பக்கமாக தரிசனத்துக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துடலாம். நம்ம பகலில் தாங்க எப்பயுமே கோயிலெலாம் போய் தரிசனம் செஞ்சுருப்போம். இதுதான் முதல் தடவை நான் இரவில் வந்து ஒரு கோயிலுக்கு தரிசனம் செய்ய வர்றது. இங்கே பாருங்கள், உள்ள கோயிலுக்குள்ளே கூட்டம். இதுதாங்க ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இடம். பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் நேரமாக வந்ததுனால மக்கள் கம்மியாகிறாங்க. நான் இது ஒரு மணிக்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் கூட்டம் அதிகமாக வந்ததுங்க. இந்த க்யூ பாருங்க. இது வந்து நடந்து வந்தவங்களோட க்யூ மட்டுங்க. என் கூட நடந்து வந்தாங்களா அவங்க மட்டுமே இத்தனை பேர் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வாகனத்தில் வந்தீங்கன்னு நினச்சி பாருங்க. சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணிக்கு மேலே வந்தோம். ரெண்டே முக்கால் வரையும் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிட்டு உடனே ஓப்பன் பண்ணிவிட்டாங்க. உடனே தரிசனம் ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்துட்டேங்க. மரகத லிங்கத்துக்கு பால பால் அபிஷேகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நின்று பொறுமையாக பார்த்தோம். நம்ம இன்றைக்கி வந்து ஆரூர் தரிசனத்துக்காக வந்தோம். அந்த டைமில் வந்துட்டோம். ஏன்னா பௌர்ணமி, அடுத்த நாள் ஆரூர் தரிசனம்ங்கிறதுனால இங்கே நடராஜ பெருமாள் சிலை இருக்குதுங்க. அதுக்கு வந்து சிறப்பு பூஜைகள் காலையில் நடக்குது. அஞ்சு மணிக்கு நடக்கிறதா சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அது கூட்டம் ஏகப்பட்டதாக இருக்குது. முடிஞ்சால் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நடராஜ சிலைக்கு முன்னாடி அந்த நடராஜ சன்னதி பக்கத்தில் இருக்குது. கூட்டத்தை மட்டும் பாருங்கள். இது ஒரு பகுதி. மீதெல்லாம் தரிசனம் செய்யறதுக்கு அங்கே நின்றுட்டுருக்காங்க.
கூட்டத்தை பாருங்கள். இது காலையில் எடுத்த வீடியோ. விடியகாலை ஒரு அஞ்சு மணி அஞ்சரை இருக்கும். அந்த வாகனத்தில் வந்தவங்களோட கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கார் இருக்குதுங்க. ஒரு ஐயாயிரம் மக்களுக்கு மேலே இருந்தாலும் குறையாதுங்க. கோயிலை மூணு லைன், அதாவது கோயிலை சுற்றியும் மூணு லைன் இருக்குது. ரொம்ப கூட்டம் ரொம்ப அதிகங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஈஸியான வழி, படிக்கட்டில் மேலே வந்துடுங்க. மூன்றரைக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அதுக்கு மேலே வாகனத்தில் வரவங்க வருவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வர மாதிரி இருந்தால் நடந்து வந்துடுங்க. அதிகாலையில் பாருங்கள், திருச்செங்கோடு மலையிலிருந்து ஆஹா, அப்படியே அந்த மேகமூட்டம் பனி பெய்கிறதுனால அந்த அழகான பனி துகள்கள் அப்படியே மறைக்குது பாருங்கள். மேலே நீல வானம் அருமையாக இருக்குதுங்க அந்த காட்சி. உள்ள சாமி தரிசனம் செஞ்சது ஒரு அழகான தருணம்னா, இங்கே வெளியே அதோட அருமையான ஒரு தருணமாக இருக்குது. விநாயகர் பெருமான் அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலுக்காக அந்த வரடிக்கல்லை முதல்ல சுற்றுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த காலத்துலலாம் அமாவாசை அமாவாசை அந்த வரடிக்கல்லை சுற்றுறதுக்காக நிறைய பேர் வருவாங்க.
நல்லா சுத்தலாம் விடுறதில்ல. சூப்பராக இருக்குது.
நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வணக்கம்.